சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பு, மழை இன்னும் முடியவில்லை. கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு அலர்ட் விடுத்த வானிலை ஆய்வு மையம். இன்னைக்கு சம்பவம் இருக்குது. இதை பற்றி தான் எந்த செய்திக்குறிப்பில் பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போகிற மக்களே. இன்னும் எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான கனமழை மற்றும் குறைவான மழைப்பொழிவு தரத்து இந்த பற்றி இந்த செய்தி பிரீஃபாக பார்க்க போகிறோம். அது நம்ம சேனல் தான் வந்திருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அடிக்க பண்ணிக்கோங்க மக்களே. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு வந்து முன்னேற்ற. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டை விட்டு விலகிவிட்டது. இருப்பினும் இன்று தமிழ்நாட்டினுடைய கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஸோ அதை பொறுத்த மட்டும் எந்தெந்த மாவட்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இது குறித்து விடுக்கப்பட்டிருக்கும் அறிவிப்பில் வடக்கு கேரளா மற்றும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி அதன் பகுதியில் நிலவுறதால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்று எங்கெல்லாம் மழை அப்படின்ட்டு கேட்க போனீங்கன்னா, தென் தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடத்துல வந்து லேசான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்காங்க மக்களே. ஸோ அதை பொறுத்தவங்க குறிப்பாக நீலகிரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்களில், குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் ஒரு குறைவான அளவுக்கு லேசான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்ல வராங்க. ஸோ அடுத்த வாரம் எப்படி இருக்கும் அப்படி கேட்க போனீங்கன்னா, பிப்ரவரி 6 முதல் 9ஆம் தேதி வரை தமிழகத்தில் குறிப்பாக காரைக்கால் பகுதியில் சேலம், நீலகிரி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர் மாவட்டங்களில் மிதமான மழை வந்து பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்ல வராங்க மக்களே. ஸோ பிப்ரவரி 10ஆம் தேதி, 11ஆம் தேதியும் இதே நிலை நீடிக்கும் என்றும் கணிக்கப்பட்டதாக தற்பொழுது வெளியாக இருக்குது. ஸோ 24 மணி நேரம் அதிகபட்ச வெப்பநிலை மாறுதலை பொறுத்த மட்டும் இன்றும் நாளையும் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச வெப்பநிலை ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்துக்கான வாய்ப்பு வந்து குறைவே அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க மக்களே. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சு அப்படின்னு நினச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.